கேளம்பாக்கத்தில் முட்புதரில் ஒரு பெண்ணின் பிரேதம். கேளம்பாக்கம் போலீசார் கைப்பற்றி விசாரணை, கொலையா அப்படின்னு ஒரு செய்தி. நண்பர்களே நண்பிகளே வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி வந்த நேரத்தில் அந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பாதுகாப்பு பணிக்கு போயிட்டு சைதாப்பேட்டை இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன் ஸ்டேஷனுக்கு திரும்பி தன்னுடைய ரூமில் வந்து உட்கார்றாரு. மத்தியானம் மணி ரெண்டு. பசி. தன்னுடைய டிஃபன் பாக்ஸை எடுத்து திறக்கிறாரு. ரெண்டு பேர் அவருடைய ரூமுக்குள்ளே நுழையிறாங்க. அப்படியே டிஃபன் பாக்ஸை கீழே வச்சுட்டு உட்காருங்கன்னு சொல்கிறாரு. வந்தவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்ன அவங்க பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, சார் என்னுடைய பேர் வரதராஜன், நான் டீ கடை வச்சுருக்கிறேன். இவர் என்னுடைய மாமனார் கஜேந்திரன், அவரும் டீ கடை தான் சார் வச்சுருக்காரு. என்னுடைய மனைவி அனிதா ரயில்வேல வேலை செய்கிறாங்க சார். நாங்கள் வந்து நந்தனம் எக்ஸ்டென்ஷனில் ஒரு வீட்டில் குடியிருக்கோம். டெய்லி நந்தனம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து தான் அனிதா ஆஃபீஸுக்கு பஸ்ஸில் போவா சார். இன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணிக்கு பஸ்ஸுக்கு போகும்போது சில பேர் அவளை காரில் கடத்திட்டதா எங்களுக்கு ஒரு தகவல். அந்த கார் நம்பரை ஒரு ஆட்டோ டிரைவர் கொடுத்தார் சார். அனிதாவுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவங்க ஆஃபீஸில் போய் கேட்டால் ஆஃபீஸுக்கே வரலன்னு சொல்கிறாங்க. அதான் புகார் கொடுக்கலாம்னு வந்திருக்கோம் சார். இந்த நேரத்தில் ராஜேந்திரனுடைய ரைட்டர் ராஜ ராஜேந்திரனுடைய பசியை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மூணு டீயை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அவங்களுக்கும் ரெண்டு டீ கொடுக்குறாரு. டீ கடையே நடத்தியிருந்தா கூட அவங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த டீ ரொம்ப தேவைப்பட்டுச்சு. டீக்கு சாப்பிட்றாங்க. இந்த நேரத்தில் ராஜேந்திரன் மேற்கொண்டு விசாரித்ததில் என்ன தெரிஞ்சதுன்னா, அவங்க குடியிருக்க வீட்டில் மாடியில் அஸ்வின்னு ஒரு இளைஞன் குடியிருக்கிறான். அனிதா என்னைக்கெல்லாம் ஆஃபீஸுக்கு லேட் ஆகிட்டாங்களோ இவன் அவனுடைய டூ வீலரில் கொண்டு போய் விடுவான். அப்படி பல முறை விட்டதில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நெருக்கம் பழக்கம் அப்படின்னு தெரியுது. இவங்க சொன்ன விவரத்தை வச்சு ஒரு புகாரை எழுதி வாங்கி பெண் கடத்தல் அப்படிங்கிற பிரிவில் ஒரு வழக்கு பதிவு செய்கிறாரு. இமிடியேட்டாக அந்த கார் நம்பரை குறித்து master control room, traffic control ரூமுக்கெலாம் ஒரு மெசேஜ் கொடுத்து எங்கேயாவது அந்த காரை பிடிச்சாங்கன்னா தகவல் சொல்லுங்க அப்படின்னு மெசேஜ் கொடுக்குறாரு.
ஒரு ஹெட் கான்ஸ்டபிளை கூப்பிட்டு அந்த நம்பரை கொடுத்து ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போய் அதனுடைய விவரத்தெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புகிறார். எஸ்ஐ ராஜேந்திரனை கூப்பிட்டு, இவங்க ரெண்டு பேரும் கூட போனீங்கன்னா இவங்க வீட்டு மாடியில் அஸ்வின்னு ஒரு பையன் குடியிருக்கான், அவன் கிடைச்சா கூட்டு வாங்க, இல்லைன்னா அவனை பற்றிய தகவலை சேகரிச்சுட்டு வாங்க, அவனையும் காணலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போன ஹெட் கான்ஸ்டபிள் வராரு. சார், அது வந்து ஃபோர் வீலர் நம்பர் இல்லை சார், அது வந்து ஒரு மொஃபட் டூ வீலருடைய நம்பர் அப்படின்னு ஆர்டிஓ ஆஃபீஸில் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறார். ராஜேந்திரன் அப்பவே தெரிஞ்சுக்கிட்டாரு, இவங்க திட்டமிட்டு தான் காரை நம்பரை மாற்றிட்டு கடத்தியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. மறுநாள் காலையில் ஒரு பரபரப்பு செய்தி. கேளம்பாக்கத்தில் முட்புதரில் ஒரு பெண்ணின் பிரேதம், கேளம்பாக்கம் போலீசார் கைப்பற்றி விசாரணை, கொலையா அப்படின்னு ஒரு செய்தி. அந்த செய்தியை படித்த ராஜேந்திரன் இம்மிடியட்டாக கஜேந்திரனையும் வரதராஜனையும் கூட்டிக்கிட்டு கேளம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் விசாரிச்சுட்டு அந்த பாடி செங்கல்பட்டு மார்ச்சேரியில் இருந்ததுனால அங்கே போய் பாடியை காட்டுறாரு. அதை பார்த்துட்டு அது அனிதா தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே உறுதிப்படுத்துகிறாங்க. அனிதா எப்போவுமே தன்னுடைய கழுத்தில் ஒரு அஞ்சு சவரன் எடை உள்ள தாலி செயின், தங்க செயினை அணிஞ்சிருப்பாங்க, அது இல்லை. கேளம்பாக்கம் போலீஸாரும் பாடியை கைப்பற்றும் பொழுது அந்த நகை இல்லைன்னு சொல்கிறாங்க. ராஜேந்திரன் அனிதாவுடைய ஆபீஸுக்கு போகிறாரு, அங்கே விசாரிக்கிறார். விசாரித்ததில் அனிதாவை அஸ்வின் அடிக்கடி கொண்டு வந்து ஆபீஸில் விட்டதுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள பழக்கம் ஏற்பட்டு அனிதாவை திருமணம் செய்ய அஸ்வின் விரும்பியதாகவும், ஆனால் அதுக்கு உடன்படவில்லை என்றும், அதனால் அவங்களுக்குள்ள அடிக்கடி தகராறு ஏற்படும்னு தெரியுது. ராஜேந்திரன் அஸ்வின் சம்பந்தமான தகவலை சேகரிக்க போனவர் வராரு. சார், அவன் ரூமை கிளியராக தொடச்சிருக்கான் சார், ஒரு பொருள் கூட இல்லை சார். ஆனால் அவனை பற்றி விசாரிச்சதில் அவன் கோயம்புத்தூர்காரன் சார், அவன் சென்னையில் தான் படிச்சிருக்கான் சார். அந்த காலேஜில் போய் அவன் அப்ளிகேஷனை வாங்கி பார்த்து அவனுடைய அட்ரஸ்ஸு, அவங்க அப்பா பேர், ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறார். வெல்டன் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கோயம்புத்தூருக்கு அஸ்வினோட அப்பாட்ட பேசுகிறாரு. சார், நீங்கள் நாளை காலையில் உங்கள் பையன் சம்மந்தமாக ஒரு விசாரணைக்கு வரணும் அப்படின்னு. தாராளமாக வரேன் சார் அப்படின்னு அவர் எந்த வித மறுப்பும் சொல்லாமல் சொல்கிறார் பதில். மறுநாள் காலையில் பேப்பரில் மீண்டும் ஒரு பரபரப்பு செய்தி. தரமணி பக்கத்தில் முட்புதரில் ஒரு ஆண் பிரேதம், நேற்று கேளம்பாக்கத்தில் பெண் பிரேதம், இந்த இரண்டுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா, போலீஸ் தேடுகிறது திணறுகிறது அப்படின்னு ஒரு செய்தி.
காலைல எட்டு மணிக்கு அஸ்வின் அப்பா வந்துட்டார் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து. அவரை ராஜேந்திரன் கூட்டிகிட்டு நேராக கோட்டுப்புறம் காவல் நிலையம் போய் அந்த தரமணி முட்புதரில் கிடந்த பாடி சம்மந்தமாக விசாரிச்சுட்டு அந்த பாடி ராயப்பேட்டை மார்ச்சரியில் இருந்ததெல்லாம் அங்கே கூட்டு போய் அஸ்வினோட அப்பாவை காட்டினா அஸ்வின் தான், அஸ்வின் தான் என்னுடைய பையன் தான் அப்படின்னு அவர் அடையாளம் காட்டுறாரு. அஸ்வினுடைய பிரேத பரிசோதனையில் அவன் சயனைடு சாப்பிட்டு இறந்துருக்கான்னு தெரியுது. அனிதாவை அஸ்வின் தான் கடத்தியிருப்பான் அப்படிங்கிற கோணத்தில் விசாரணை போய்கிட்டே இருந்துச்சு. டக்குன்னு அந்த விசாரணை செயின் அப்படியே கட்டாகி போச்சு. ஆனால் வழக்கு சூடு பிடிச்சிருச்சு. ராஜேந்திரன் மறுநாள் காலையில் மப்டி பண்ணிட்டு அனிதா கடத்தப்பட்டதா சொன்ன அந்த நந்தனம் பஸ் ஸ்டாப்பில் போய் அந்த கடத்தப்பட்ட இடத்து பக்கத்தில் இருந்த ஒரு வாட்டர் can விற்கிற கடையில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அப்போ அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, சார் நீங்கள் சொன்ன டேட்டில் காலையில் ஒம்பது மணிக்கு ஒரு ஆள் என்கிட்ட வந்தா சார், எங்கள் ஓனருக்கு நிறைய கேன் தேவைப்படுது, நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா நான் அவரை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். இல்லை தம்பி கடையில் வேலை இருக்கு வர முடியாதுன்னு சொன்னேன். சார் நீங்கள் வந்தீங்கன்னா அவருக்கு ஒரு வாரத்துக்கு ஐநூறு கேன் வாங்குவார் அப்படின்னு சொன்னான். எனக்கு பிஸ்னஸில் ஒரு ஆசை வந்துச்சு, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லலாம். சொல்லவும் என்னை வந்து பா ஒரு ஆட்டோவில் பாண்டி பஜார் கூப்பிட்டு போனான் சார். பாண்டி பஜாரில் ஒரு ஸ்டார் ஹோட்டல் முன்னாடி போய் நின்று உடனே அங்கே ஒரு பிசிஓக்கு போய் அந்த ஆள் பேசினான். பேசிட்டு என்னை கூப்பிட்டு எங்கள் ஓனர் பேசுகிறாரு, நீங்கள் பேசுங்கன்னு சொன்னான். மறுமுனையில் ஒரு ஆள் பேசினாரு, எனக்கு இம்மீடியட்டாக ஐநூறு கேன் வேணும், நீங்கள் அங்கேயே இருங்க, நான் அரை மணி நேரத்தில் காரில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார் சார். அதுக்கிடையில் என்னை கூட்டு போன அந்த நபர் என்கிட்ட வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஃபோன் வந்துச்சு, நான் போகிறேன், நீங்கள் ஓனர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். நான் ஒரு மணி நேரம் காத்திருந்தேன் சார், யாரும் வரலன்னு வந்துட்டேன் சார் அப்படிங்கிற. ராஜேந்திரனுடைய விசாரணையில் அடுத்த ஒரு குழு கிடைக்குது. கடத்தப்படும் நேரத்தில் இந்த கே வாட்டர் can owner வந்து பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரை அங்கேருந்து அப்புறப்படுத்துறதுக்கு இந்த வேலை செஞ்சுருக்காங்கன்னு தெரியுது. நேராக அந்த பிசிஓக்கு போய் அந்த நேரத்துக்கு பேசப்பட்ட ஃபோன் நம்பரை எடுத்து அதனுடைய ஓனர் யாரு, அந்த ஃபோனில் யார் பேசுனா மறுமுனையில் அப்படிங்கிற அந்த அட்ரஸ் எடுக்கிறாங்க. அந்த அட்ரஸ் எடுத்து அது வட சென்னையில் வண்ணாரப்பேட்டையை காட்டுது. வண்ணாரப்பேட்டையில் போய் விசாரித்தா அவர் ஆயில் டேங்கர் ஓட்டுற லாரி வச்சிருக்காரு ஒரு ஓனர். அவர் சொல்கிறாரு, சார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஃபோன் தொலைஞ்சு மிஸ் ஆகி போச்சு சார் அப்படிங்கிறாரு. அந்த நம்பரில் அடிக்கடி பேசக்கூடிய ஒரு நாலு பேரை பிடிச்சி, நீங்கள் இதோட பேசுகிறீங்களே, இந்த பேசுகிற ஆள் யாரு அப்படின்னு அவங்க நாலு பேரையும் விசாரிச்சதுல அது ஒரு லேடி அப்படின்னு தெரியுது. அந்த அம்மா பேர் சுஜாதா. சுஜாதா வந்து ராஜேந்திரனுடைய விசாரணை வலைக்குள்ள வர்றாங்க. அந்த அம்மா வந்து செல்வந்தர்கள், சில அரசியல் பிரமுகர்களோட நெருங்கின தொடர்புள்ள ஒரு பெண்மணி. அந்த தொடர்புல ஒரு லிங்கா அஸ்வினும் இருக்கிறான். அஸ்வின் வந்து சுஜாதாட்ட சொல்றான், அனிதாவை நான் விரும்புறேன், அவ மறுக்கிறா, அவ எனக்கு ரெண்டு லட்ச ரூபா தரணும், அவளை கடத்திட்டு போய் ஒரு பாண்டில் இந்த மாதிரி ரெண்டு லட்ச ரூபா தரணும்னு நீங்கள் எழுதி வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா தர்றேன் அப்படின்னு சொன்னான். ஈஸியாக நாற்பதாயிரம் ரூபா வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய வீட்டுக்காரர் நந்தகுமார்கிட்ட சொன்னேன். நந்தகுமார் அவருடைய ஃப்ரெண்டு சண்முகம், சுப்பிரமணி ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு மகாபலிபுரத்துலேருந்து முத்துசாமின்னு ஒரு காரு வர வச்சு, முத்துசாமியுடைய காரையும் அவரையும் வர வச்சு அவங்க அன்னைக்கு நந்தனம் பஸ் ஸ்டாப்புக்கு போனாங்க சார். ஒன்பதரை மணிக்கு தான் அனிதா வருவா. இவங்க ஒம்பது மணிக்கே போயிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல பக்கத்தில் ஒரு வாட்டர் can கடைக்காரரு அங்கேயே கடையிலே இருந்ததுனால இவரால் தொந்தரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அவரை அங்கேருந்து அப்புறப்படுத்துறதுக்காக எங்கள் ஓனர் ஒரு ஐநூறு கேன் தேவைப்படுது அவர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி அவரை அங்கேருந்து கூப்பிட்டு போய் பாண்டி பஜார் கூட்டிகிட்டு போயிட்டார் சார். அந்த நேரத்தில் அந்த கேப்பில் அனிதா வரவும் அனிதாவை கடத்திட்டாங்க சார். அந்த கடத்தின காரில் அஸ்வின், சுப்பிரமணி, சண்முகம், முத்துசாமி டிரைவர், அனிதா எல்லாரும் காரில் இருந்திருக்காங்க. நேராக கார் கேளம்பாக்கம் நோக்கி போகும்போது யாருமே எதிர்பார்க்காம அஸ்வின் வந்து அனிதா கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டா சார். அவளை கொன்னுட்டு தான் வச்சிருந்த சயனைடை சாப்பிட்டு அவனும் செத்து போயிட்டான் சார். வண்டியில் போன சண்முகம் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்துச்சு, நாங்கள் போலீஸில் சரண்டர் ஆகிட்டோமான்னு கேட்டாங்க. வேண்டாம் வேண்டாம், போலீஸ் எல்லாரையும் பிடிச்சிரும், நீங்கள் கொண்டு போய் அனிதா பாடிய கேளம்பாக்கத்தில் முட்புதரில் போட்டுங்க. அப்படியே திரும்பி வரும்போது கோட்டுப்புறம் முட்புதரில் தரமணி பக்கத்தில் அஸ்வின் பாடியை போட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அனிதா கழுத்தில் தங்க செயின் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அதையும் கழட்டிட்டு வந்துருங்கன்னு சொன்னேன் சார். அதே மாதிரி அவங்க போட்டுட்டு வந்துட்டாங்க சார். நான் அந்த செயினை என்னுடைய தோழி மூலமாக பரணிப்புத்தூரில் ஒரு பான் கடையில் அடகு வச்சு அந்த பணத்தை வாங்கி செலவழித்தேன் சார். நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டேன் சார். கடைசியில் ரெண்டு பேர் உயிர் போயிடுச்சு சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது.
சுஜாதாவை விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே எஸ்ஐ ராஜேந்திரன் அவருடைய வீட்டுக்காரர் நந்தகுமாரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அவரை தனியாக வச்சுருந்தாங்க. நந்தகுமாரை விசாரித்ததில் சுஜாதா என்ன சொல்கிறாளோ அதே மாதிரி நந்தகுமார் சொல்கிறான். நந்தகுமாரை வச்சு சன் அவனுடைய ஃப்ரெண்டு சண்முகம், சுப்பிரமணி, முத்துசாமி, அதுக்கு பயன்படுத்தின காரு எல்லாத்தையும் சீஸ் பண்ணுறாங்க. காருக்குள்ளே வேறு வேறு நம்பர் பிளேட்லாம் இருக்குது, அதெல்லாம் சீஸ் பண்ணுறாங்க. சுஜாதா தன் தோழி மூலமாக வச்ச நகையை கைப்பற்றுறாங்க, அந்த தங்க தாலி செயினை. இந்த வழக்கில் முழுமையாக விசாரணை முடியுது. முதல்ல பெண் கடத்தப்பட்ட வழக்கு, அப்புறம் கேளம்பாக்கத்தில் ஒரு கொலை வழக்கு, அப்புறம் கோட்டுப்புறத்தில் ஒரு சந்தேக மரணம், மூன்று வழக்கு. இந்த மூன்று வழக்கையும் ராஜேந்திரனே விசாரிக்கிறார். ஒவ்வொரு சம்பவத்திற்கும் அடுத்து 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 என்ன நடக்குது, அதுக்கு என்ன தொடர்பு, அந்த தொடர்புக்கான சாட்சி யாரு, தடயம் என்ன அப்படின்னு அந்த விசாரணையை முழுமையாக முடிச்சு அந்த அஞ்சு பேர் மேலேயும் கொலை பிரிவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். சுஜாதா தன்னுடைய பணப்பலத்தினா காரணமாக ஒரு பிரபலமான வக்கீலை வச்சு வாதாடினாங்க. எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு பல வழிகளில் முயற்சி செய்தாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது எந்தெந்த வகையில் அந்த வழக்கை திசை திருப்ப முடியுமோ அதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஒன்றுமே நடக்கலை. கடைசியில் அஞ்சு பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த நாற்பதாயிரம் ஆயிரத்துக்கு கிடைத்தது அஞ்சு ஆயுள் தண்டனை தான். சுஜாதா போன்ற இந்த நபர்கள் இந்த வழக்கில் விடுபட்டிருந்தாங்கன்னா அவ ஒரு பெரிய பெண் தாதாவாகவே மாறியிருப்பாள். அந்த வகையில் அதை தன்னுடைய புலன் விசாரணையின் காரணமாக தடை செய்து அவர்களை சிறைப்படுத்திய இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன், எஸ்ஐ ராஜேந்திரன், அவங்களோட பணியாற்றிய அனைத்து காவல்துறையினருக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இந்த புலன் விசாரணை உங்களுக்கு பிடித்திருந்தால் யாருக்கெல்லாம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற புலன் விசாரணை கதைகளை மீண்டும் கேட்க வேண்டுமானால் என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை தொடர்பு கொள்ளுங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.